உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்தும் முத்திரைகளை தினசரி செய்பவர்களுக்கு இந்த நோயெல்லாம் கிட்டவே அண்டாது. குறிப்பாக கேஸ் பிரச்சனை, மனநலம், முக அழகு மற்றும் எடை குறைப்பு போன்ற பிரச்சனைகளுக்கான முத்திரைகள் பெரிய பலன்களை கொண்டுள்ளன. இதற்கென நீங்கள் அதிக உடல் உழைப்புகள் எல்லாம் போட தேவையில்லை. முத்திரைகள் செய்யும் பொழுது சிறிது நேரம் உங்களுக்கென ஒதுக்கினால் போதும். உங்கள் கையில்தான் முத்திரைகள் செய்ய போகிறீர்கள். ஆனால் அதற்கு எவ்வளவு பலன் தெரியுமா? எப்படி நீங்கள் உணவு சாப்பிட்டாலும் தினமும் உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வதன் மூலம் பல நன்மைகளை பெறலாம். அது மூலம்தான் இந்த முத்திரைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் நலனுக்காக அரை மணி நேரம் ஒதுக்கத்தான் வேண்டும். மனிதருக்கு மிகவும் முக்கிய பிரச்சனை என்னவென்றால் கேஸ். இந்த கேஸ் வெளியேறாததால் நினைத்த நேரத்திற்கு நினைத்த பண்டங்களை சாப்பிட முடியாது. அதே போல சாப்பிடும் உணவுகளும் செரிமானமாகாது. உடலில் பல பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணமே கேஸ் தான். கேஸ் பிரச்சனைகளுக்கு முத்ரா. ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இந்த புகைப்படத்தில் உள்ளது போல வைத்து 15 நிமிடங்கள் செய்யலாம். இதன் மூலம் உங்கள் வயிற்றில் தேங்கி இருக்கும் கேஸ் எல்லாம் வெளியேறிவிடும். தவறான முறையில் செய்யும் போது விரல்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மனநலத்தை மேம்படுத்தும் முத்ரா. மோதிர விரலையும் சுண்டு விரலையும் மடக்கி ஆள்காட்டி விரலை மேலே வைத்து மற்ற 2 விரல்களையும் விட்டு முத்திரை வைக்க வேண்டும். இந்த முத்திரை செய்வதன் மூலம் மனநலம் ஒருநிலைப்படும். 5 அல்லது 15 நிமிடங்கள் இந்த முத்திரை செய்யலாம். தினமும் ஒரே நேரத்தில் இந்த முத்ராவை செய்யவும். இதன் மூலம் பாசிட்டிவ் எனர்ஜி மனதில் தோன்றும். முக அழகுக்கான முத்ரா. சுண்டு விரலும் ஆள்காட்டி விரலும் நுனியில் ஒன்றோடு ஒன்றாக வைத்து மற்ற 3 விரல்களையும் நீக்கி முத்திரை செய்ய வேண்டும். இது உங்களுக்கு புகைப்படத்தில் தெளிவாக தெரியும். இப்படி தினசரி 15 நிமிடம் செய்ய வேண்டும். இது தோல் நிலையை உடனடியாக மாற்றாது, பொறுமை வேண்டும். அதோடு போதுமான அளவு நீர் குடிப்பதன் மூலம் முடிவுகள் இன்னும் சிறப்பாக இருக்கும். தினசரி தொடர்ந்து செய்தால் மட்டுமே தோல் பளபளப்பு பெற முடியும். எடை குறைப்பு முத்ரா. மோதிர விரலையும் ஆள்காட்டி விரலையும் மினியில் ஒன்றோடு ஒன்று ஒட்டி வைத்து விட்டு விரல்களை நீட்டி முத்திரை செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் எடை படிப்படியாக குறையும். இதுவும் 15 நிமிடம்தான் செய்ய வேண்டும். முத்ரா மட்டுமே எடையை குறைக்க போதுமானதல்ல. ஆரோக்கியமான உணவு முறை மற்றும் நடத்தை மாற்றங்களை இணைத்து செய்ய வேண்டும்.
மேலும் முத்ராவுடன் யோகா அல்லது சிறு உடற்பயிற்சி செய்து வந்தால் நல்லது. பொதுவான தகவல்கள். முத்ராக்களை செய்யும் முன் சிறு உடற்பயிற்சி செய்ய வேண்டும். தினமும் 15 முதல் 30 நிமிடங்கள் இந்த முத்ராக்களை சீராக செய்யும் போது விரைவில் பலன்களை உணர முடியும். தினசரி உடல் நலத்தை மேம்படுத்த விரும்பும் அனைவருக்கும் இந்த முத்ரா பயிற்சிகள் ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கும்.